Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த கடலை மாவு வெங்காய போண்டா செய்ய போகிறோம். பாருங்கள், இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கடலை மாவு போண்டா செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு, இது வந்து ஒரு நூறு கிராம் கடலை மாவு, இது இந்த பவுலில் போட்டுடலாம். இந்த அரிசி மாவு வந்து இது ஒரு ரெண்டு டீஸ்பூன், ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதிலே போட்டுடலாம். இப்போ வந்து இதில் நாலு வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது போல் அரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம இதிலே போட்டுடலாம். இந்த வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லிலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இந்த தேங்காய் துருவி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கோம், அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு, இதில் ஒரு பிஞ்சு சோடா, இட்லி சோடா மாவு ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேணாம். அவ்வளோதான். இது வந்து நல்லா இப்போ கையில் நல்லா இப்படி வந்து நல்லா பிசைஞ்சிடணும். இந்த உப்பு காரம் இது எல்லாமே நல்லா இதில் மாவில் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இது நல்லா இப்படி கிளறி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையலாம்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு பொரிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு இருக்கோம். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதில் போண்டா போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் இந்த மாவை எடுத்து போண்டாவாக போடலாம். பாருங்கள், இது போல் தான் போடணும். நல்லா ஒன்று ஒன்றா கொஞ்சம் இடை விட்டு இடைவெளி விட்டு விட்டு போடுங்க. இந்த போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் துருவெல்லாம் போட்டுருக்குறோம். ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம் இந்த போண்டா. அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். இது நம்ம ஒன்று ஒன்றா நல்லா திருப்பி விட்டுட்டோம். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுருக்கோம். இதுவும் நல்லா வேகட்டும். இது வந்து நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம் நம்ம. இப்போ இது வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துட்டு இன்னும் இருக்கிற மாவுலேயும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஒரு குண்டு குண்டாக வந்திருக்கு போண்டா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த வெங்காய போண்டா வந்து நம்ம நல்லா அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் இது. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதையும் நல்லா சிவந்த பிறகு நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இந்த வெங்காய போண்டா ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.